வணக்கம். ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமன் ஜெயந்தியில் நாம் ஹனுமனுக்கு வழிபாடு செய்து நாம் ஹனுமனுடைய அருளை பெறுவோம். அந்த ஹனுமன் அப்படிங்கிறவர் நமக்குள் அணுவாக இருக்கக்கூடிய அணுக்குள்ளிருந்து செயல்படக்கூடிய ஒரு சக்தி. நம்முடைய அணுசக்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ பெருசுன்னு தெரியாது. அதில் நம்ம கூடயே தான் இருக்கும், நாம் அதை உணர மாட்டோம். நம்முடைய அணுக்கள் எவ்வளோ பலமானதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தியானம் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறீங்களோ அப்போது உங்களுடைய அணுக்களுடைய சக்தியை உங்களால் உணர முடியும். அப்படி அனுமனுக்கும் தன் சக்தி நிலையை மறக்கக்கூடிய தன்மை ஒரு காலத்தில் ஏற்பட்டுச்சு. அப்படி ஏற்படும் போது அவருக்கு ஜாம்பவான் தான் விளக்கத்தை கொடுத்து நீ எப்பேற்பட்ட பலசாலி அப்படிங்கிறத நிரூபித்து காமிச்சார். இந்த அனுமன் ஒரு நாள் சீதையை போய் பார்க்கும்போது சீதாதேவி சொல்கிறாங்க, இங்கே தவறு செய்தவர்களில் நானும் தவறு செஞ்சிருக்கிறேன், ராமனும் தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அனுமன் கேட்குறாரு, அன்னையே எப்படி நீங்கள் தவறு செய்ததாக சொல்கிறீங்க, இந்த துன்பத்துக்கு காரணம் நீங்கள் செய்த தவறுன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கும்போது, நான் தவறு செய்தது என்ன அப்படின்னா, ராமன் உடனிருக்கையில் ஒரு மானுக்கு நான் ஆசைப்பட்டது தவறு, அது என்னுடைய தவறு. இரண்டாவதாக, நான் ராமனை மானை பிடிக்க போகச் சொன்னது இரண்டாவது தவறு. அதே மாதிரி ராமன் செய்த தவறு என்னென்னா, நான் சொன்னேங்கிறதுக்காக ஒரு மானை பிடிக்கிறதுக்கு உடனே என் மீது பற்றுனால அவர் கிளம்பி போனார், அது அவர் செய்த தவறு. அதன் பிறகு லக்ஷ்மணன் போட்ட கோட்டை தாண்டியது என்னுடைய தவறு. லக்ஷ்மணனையும் அண்ணனை போய் பார்த்து வா என்று சொல்லி அவன் பேச்சை கேட்காமல் அவரை வசைபாடி அனுப்பி வைத்தது தவறு. இப்படி தவறுகளை நானும் ராமனும் செய்திருக்கிறோம். அதே மாதிரி அனுமனே நீயும் தவறு செய்துள்ளாய் என்று சொல்லும்போது என்ன தவறும்போது, இந்த மாதிரி நாங்கள் செய்த தவறுகளை நீ காது கொடுத்து கேட்டாய் அல்லவா, அதுவும் தவறு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பிறருடைய குறைகளை நாம் கேட்பது கூட தவறாமா, அப்போ அவர்கள் செய்யக்கூடிய வினைகள் வந்த வினைகள் நம்மையும் சேரும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு கருத்தை வைத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், யாருடைய எண்ணத்தையும் உள்வாங்கிக்காமல் உங்களுடைய நன்மையான விஷயங்களை பயணிக்கிறதுக்கு இந்த ஹனுமன் ஜெயந்தியில் நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் பயன்படுத்திக்கிட்டு யாரை பற்றியும் விமர்சிக்க வேண்டாம், யாரை பற்றிய கருத்தினையும் தெரிந்து கொள்ள வேண்டாம், யாருடைய தவறுகளையும் புரிந்து கொள்ள வேண்டாம். நம்முடைய நன்மையில் பயணப்படுவோம், நன்மையை செய்வதற்கான முனைப்போடு செயல்படுவோம்னு சொல்லி அனுமனுக்கு வாழ்த்துக்கள் கூறி அனுமனுடைய அருளாசியை பெற்று இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பாக செயல்படுங்கள். நாளை உங்களுக்காக தீய எண்ணங்களை விட்டு ஒழிக்கக்கூடிய ஒரு பிரபஞ்ச முத்திரையை சொல்ல போகிறேன். நாளைக்கு 11:11 பாருங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.